Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து Munnar ல இருக்கக்கூடிய ஒரு சில வியூ பாயிண்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இப்போது நாம் போயிட்டு இருக்கக்கூடிய இடம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா Munnar டவுனு. ஸோ நம்ம வந்த நேரம் வந்து Munnar ல வந்து ஹெவி டிராஃபிக்கு. ஸோ எல்லா ஹோட்டல்ஸுமே ஃபுல்லு, நிறைய வந்து கூட்டம். ஸோ நாம் இப்போ போயிட்டுருக்கிற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே. ஸோ அப்போவே வந்து Munnar டவுனில் வந்து இந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நம்ம இப்போ போயிட்டுருக்கக்கூடிய இடம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா தேனி ரூட்டில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ தேனி ரூட்டில் வந்து எந்த வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா lockhart அப்படிங்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ Munnar ஃபுல்லாமே வந்து ஹெவி டிராஃபிக்கு, அதுவும் மாட்டுப்பட்டி டேரெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் டிராஃபிக் அப்படிங்கிறனால வந்து இன்றைக்கி நாம் சூஸ் பண்ணிருக்கக்கூடிய வியூ பாயிண்ட் வந்து இந்த லொக்கேஷனில் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம உள்ளே போய் டிராஃபிக்கில் மாட்டிக்குவோம், மற்றபடி வந்து வேறு எங்கேயுமே போக முடியாது. ஸோ அதனால தான் இந்த வியூ பாயிண்ட் வந்திருக்கிறோம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா lockhart view point. So நார்மலாக வந்து நீங்கள் தேனியிலேருந்து வரீங்க அப்படின்னாலே இந்த தாண்டி தான் வந்து நம்ம Munnar ஏ போவோம். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம் நிற்கிது. ஸோ உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் உண்டு. இந்த அந்த ப்ளூ கலரில் ஒரு ஷெட்டு போட்டுக்கிறாங்க பாருங்கள், அதில் வந்து நம்ம ஒரு பத்து ரூபாய் எவ்வளோ வந்து டிக்கெட் நினைக்கிறேன். ஸோ நம்ம இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அப்புறமா வந்து இந்த வெதரை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம வந்து உள்ள டிக்கெட் எடுத்து போகலாம். பட் அடுத்தடுத்து வியூ பாயிண்ட் போகிறோம் அப்படின்னா இங்கே நின்னாலே வந்து நம்மளுக்கு டைம் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு நாம் எங்கே நிற்கிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கூலிங் கிளாஸு, அடுத்ததான் இந்த கேப்பு அந்த மாதிரி வந்து வாங்கிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இங்கே நிறைய கடைகள் இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு பிடிச்சது எதுவோ வாங்கிட்டு அடுத்ததான் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய இடத்த வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த கடையில் தான் நம்ம வாங்கினோம். நம்ம வந்து ஒரு கேபு வாங்கினது வந்து இந்த கடையில் தான் வாங்கினோம். அடுத்ததாக இப்போ நம்ம வியூ பாயிண்ட் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ மத்தியான நேரம் அப்படிங்கிறனால கொஞ்சம் வெயில் இருக்குது, இருந்தாலும் கூட மிஸ்ட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்குது. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து கிளைமேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம வந்த நேரம் வந்து மதியான நேரம் ஆயிடுச்சு. ஸோ கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மதியான நேரம் ஆயிடுச்சு. அதனால் இங்கே சாப்பிட்றதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஊரில் இருக்கிற மாதிரி வந்து ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பக்கத்தில் எதுவும் இருக்காது. ஒரு சில வியூ பாயிண்டில் வந்து அந்த மாதிரி இருக்கும். But most of the view point வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய என்ன இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பிரெட் ஆம்லேட்டு, சோளம், அடுத்ததாக வந்து டீ, காஃபி, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கிடைக்கிறத நம்ம வாயில் போட்டுட்டு அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய லொக்கேஷனை வந்து நல்லா இயற்கையோட இயற்கையாக இணைஞ்சு ரசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடலாம். ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா உள்ளே போய் இறங்கி உங்களோட குழந்தைங்கள அப்புறமா வந்து நீங்களுமே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பாயிண்ட்டு. ஸோ அடுத்ததான் இங்கேயே கூட வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோஸ்க்கு வந்து இருபது ரூபாய் இல்லை முப்பது ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க டிஎஸ்எல்ஆர் கேமராவில் எடுத்து உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆப்ஜெக்ட்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது தேயிலை பறிக்கிற மாதிரி, அந்த தலையில் வந்து துண்டு கட்டி இருக்கிற மாதிரி, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு அந்த மாதிரியும் கூட ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. இம்மிடியேட்டாக வந்து பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இன்கேஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கக்கூடிய டேஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக மழை தான் காட்டுச்சு. பட்டு கடவுள் புண்ணியத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாயிண்ட்டையும் போய் பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிட்ருக்குது. கிளைமேட்டும் அப்பப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சிட்டு இருந்தாலும் கூட சைடில் வந்து மிஸ்ட்டு வந்து கொஞ்சம் இறங்கி வந்துட்டுருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் வந்து மறுபடியும் இந்த இடம் ஃபுல்லாக வந்து மிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்மளுக்கு சாப்பிட்ணும், ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிறனால இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது இல்லையா. மேகி, ஆமாம் இது சொல்ல விட்டாங்க, மேகி கிடைக்கும். மேகி, சோளம், அடுத்ததாக வந்து நம்மளுக்கு பிரெட் ஆம்லேட், இது மட்டும்தான் வந்து மேக்ஸிமம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வியூ பாயிண்ட்லேயுமே வந்து கிடைக்கும். ஸோ அதனால் பசிச்சுது அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு நம்ம இங்கே இருக்கக்கூடிய இடங்களை வந்து பார்க்க வேண்டியது தான். ஸோ Munnar க்கு வந்து ஓன் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னா இப்படி இந்த மாதிரி போகும்போது நின்று ரசிச்சுட்டே போகலாம். காலையில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பஸ்ஸில் வரும்போதே வந்து நம்ம பார்க்க முடியும் இந்த இடத்த வந்து. ஸோ காலையில் வரும்போது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இப்போ நம்மளுக்கு பசிக்குதுல்ல, ஏதாவது சாப்பிட்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் தான் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் கிடைக்கும். டீ காஃபிக்கு எங்கேனாலும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம சோளம் சாப்பிட்டுட்ருக்குறோம். ஸோ சூடாக அவிச்சும் கொடுப்பாங்க. அடுத்ததாக வந்து சுட்டும் கிடைக்கும். ஸோ ரெண்டுமே வந்து டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். அது ப்ரெட் ஆம்லேட்டு, அடுத்ததாக வந்து டீ, இது எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ஸோ இங்கே இருந்ததுக்கு வந்து பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டாச்சு. அடுத்ததாக வந்து கார்ன் சாப்பிட்டாச்சு. டீ சொல்லியிருக்கிறோம், டீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஸோ சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு நிறைய கிளம்பி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ப்ளோஷர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ப்ளோஷர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட் வந்து செட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்ததுக்கும், அதாவது இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அடுத்ததான் இப்போது இங்கே இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வெயில், அந்த இடத்துல கொஞ்சம் நிழல், ஷேடு அப்படியே மாறிட்டே இருக்குது.
ஸோ நேரில் பார்க்கும்போது ஒரு செம்மையான ஒரு லொக்கேஷனு. ஃபோ நம்மளுக்கு ஃபோனில் பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போது இந்த இடம் எப்படி இருந்துன்னு தான் பார்க்க முடியும். ஆனால் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் வந்த டைமில் வந்து ஸ்கூலு, காலேஜு, அப்புறமா ஆஃபீஸு இது எல்லாமே லீவு அப்படிங்கிறனால வந்து ஏகப்பட்ட கூட்டம். ஸோ எந்த வியூ பாயிண்ட் போனாலும் சரி, எந்த லொக்கேஷன் போனாலும் சரி, ஏகப்பட்ட கூட்டம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வண்டி நிறைய நிற்கிது, நிறைய வண்டிகள் வந்து போயிட்டுருக்குது. பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக்கும் கூட. இன்னும் இந்த கிளைமேட்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா வந்து கையில் கொண்டு வந்திருக்க ஃபோனு எல்லாத்தையுமே வந்து ஓரமாக வச்சுட்டு அப்படியே இங்கே இருக்கக்கூடிய சினாரியோவை மட்டும் பார்த்துட்டே இருந்தால் போதும். ஸோ ரொம்பவே சூப்பராக வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா லைட்டாக குளிரும். அது மட்டும் இல்லாமல் அப்போ வெயில் அடிக்குதா, அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா குளிரும். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டெம்பரேச்சரும் கூட நம்ம இருக்கக்கூடிய இடத்துல. அடுத்ததாக இப்போ வந்து நம்மளுக்கு தூரத்தில் வந்து என்ன காட்ட போகிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா டபுள் டெக்கர் பஸ் வந்து வந்துட்டுருக்குது. இதில் வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து மேலே உட்காரவங்க உட்காரவங்களுக்கு வந்து தனி டிக்கெட்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான ப்ரைஸ் வந்து வேறு. அடுத்ததாக கீழே போகிறோம்ல, கீழே உட்காந்துருக்குறாங்களா, அதுக்கான டிக்கெட் வந்துக்கான ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு டிக்கெட் ஃபேர் வந்து வேறு. ஸோ இப்போ வந்து பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது ஒரே ஒரு பஸ்ஸு தான் வந்து இந்த Munnar சிட்டிக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்குது. இதுக்கான ப்ரைஸ் வந்து நானூறுரூபா அப்படின்னாங்க. ஸோ Munnar டவுன்லேருந்து எடுத்து இந்த பக்கத்தில் வந்து ஆனையிறங்கல் டேம்னு ஒன்று இருக்குது, அது வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்களாம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட் எல்லாத்தையுமே காட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து நிப்பாட்டுவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இப்போ கிளைமேட் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்து போக போகிறோம். அடுத்து என்ன வியூ பாயிண்ட் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Bye bye friends.